கொண்டார்களா அல்லது உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக இப்படி ஒரு டெக்னிக்கை கையாண்டாங்களா? என்ன டெக்னிக் இருக்குல்ல இதுல. இவன் வந்து அவனா செதுக்கி கொண்ட பொருள்களை கடவுளுங்கிறான். இந்த நீ கடவுளுங்கிறீல, அதை விட எவ்வளவு பரவாயில்ல பாரு, இது வெளிச்சமாச்சு வருதுல கொஞ்சம். நீ பண்றதுல ஒண்ணுமே இல்லப்பா, நீனா செஞ்சுக்கிட்டதுல ஒண்ணுமே இல்ல, அதை சொல்றதோட இது பரவாயில்லையே அப்படிங்கிறதுக்காக வேண்டி, புரிய வைக்கிறதுக்காக வேண்டி ஸ்டெப் பை ஸ்டெப்பா படிப்படியா அவனை வந்து அவனை எஜுகேட் பண்ணணும், அவனை வந்து மேல கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்க பாரு நட்சத்திரம், பரவாயில்லையே, இதை விட பரவாயில்லையே, இங்க பாரு சந்திரன், இது பரவாயில்லையே, இந்த பாரு சூரியன், இது அங்கிருந்து மாத்திடுறது. ஏற்கனவே எதுல இருந்தானோ அதுல இருந்து மாத்தி விட்டு அதுல இருந்து அல்லாவுக்கு திருப்புறதுக்காக வேண்டி ஒரு ஒரு தந்திரமான ஒரு வழிமுறையாக இதை சொன்னாரா, நிஜமாகவே அவர் அதை வந்து கடவுள் நினைச்சாரா என்று சொல்ல பார்த்தோம்னு சொன்னா அதுல வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஆனால் கருத்து வேறுபாடுக்கு வேலை இல்லை. ஏன் வேலை இல்லைன்னு கேட்டா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, பொதுவா அவர் சொல்றது அவர் ஒரு கட்டத்துல இணை கற்பிக்கவரா இருந்தது இல்லைன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இவர் இது இணை கற்பித்தல் தானே. சந்திரனை போய் கடவுள்னு சொன்னா இணை கற்பிச்சுட்டாரு. நட்சத்திரத்தை கடவுள்னு ஒரு நெசமா நம்பி இருந்தாருன்னு சொன்னா இணை கற்பிச்சுட்டாரு. நெசமா நம்பி இருந்தாருன்னா, வாயால சொல்லி இருந்தாருன்னா ஒரு தந்திரத்துக்கு சொன்னா இணை கற்பிக்கல, நெசமா நம்பி இருந்தாருன்னு சொன்னா இணை கற்பிச்சிடுறாரு. அப்ப அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, இப்ராஹிம் நபி அவர்கள் உமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் இணை கற்பித்தவராக இருந்ததே இல்லை. திருக்குர்ஆன்ல 2வது அத்தியாயம் 135 அல்லாஹ் சொல்றான். 3வது அத்தியாயம் 67 அல்லாஹ் சொல்றான் இதே வாசகத்தை. 6வது அத்தியாயம் 161வது வசனத்திலும் இதை சொல்றான். 16வது அத்தியாயம் 120வது வசனத்திலும் அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? இது வந்து நான் அவர் இணை கற்பிச்ச ஆள் கிடையாது, இணை ஒரு காலத்திலையும் இணை கற்பித்தவரா இருந்ததே இல்லைன்னு சொல்லிவிட்டான். அப்ப அவர் இந்த நட்சத்திரம் இதெல்லாம் சொன்னார் பாருங்க, இதெல்லாம் அவர் நெசமா சொல்லலன்னு வழங்கு, உண்மையா அவர் என்ன செய்யல, நம்பி சொல்லல என்று அவருடைய கேரக்டர்ல இருந்து விளங்கிக்கிறோம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன விளங்குறோம்னு கேட்டா, இந்த வசனத்தினுடைய தொடர்ச்சி இருக்கிற ஆரம்பம், இந்த நட்சத்திரத்தை பார்த்தாரு கடவுள்ண்டாரு, சந்திரனை பார்த்தாலே கடவுள்ண்டாருன்னு சொல்றதுக்குள்ள இதெல்லாம் 76ல இருந்து ஆரம்பிக்குது. 75ல என்ன அந்த 6வது அத்தியாயத்துல 76ல இருந்து ஆரம்பிக்குது. 75ல அல்லாஹ் என்ன சொல்லி போறான்னு கேட்டா, கதாலிக்க நுரி இப்ராஹீம மலக்கூத்த சமாவாத்தி உள்ளர்லி ஒளி யகூன மினல் முக்னீன். இப்ராஹீமுக்கு வானங்கள் பூமியுடைய அத்தாட்சிகளை நாம் இப்படித்தான் காட்டிக் கொடுத்தோம், அவர் உறுதிமிக்கவராக ஆவதற்காக வேண்டி இப்படி செய்தோம் என்று சொல்லி அல்லாஹ் ஏற்கனவே அவருக்கு ஞானத்தை வழங்கினா சொல்லிவிட்டான். அதுக்கு பிறகு இதை போய் சொல்றாரு. அதாவது வானண்டா என்ன, பூமிண்டா என்ன, சூரியன்டா என்ன, சந்திரன்டா என்ன, எல்லாத்தையும் நம்ம அவருக்கு காட்டி கொடுத்துட்டோம், அதுக்கு பிந்திதான் இதை சொன்னார்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப வந்து இறைவனிடமிருந்து செய்தி பெற்ற பிறகுதான் அந்த அல்லாஹ் வந்து நாம் காட்டி கொடுத்தோம்னு சொல்றானே, அது 75வது வசனம். 76வது வசனம் தான் நட்சத்திரத்தை கடவுள்ங்கிறது. அப்ப அதுக்கு முந்தைய அவருக்கு ஞானம் இருந்திருக்குது என்று திருக்குர்ஆன் சொல்றதுல இருந்து அவர் ஒரு தந்திரத்தை கையாண்டிருக்கிறாரு, அவர் நம்பவே இல்லை அப்படிங்கிறது விளங்குது. இதுக்கு அடுத்து 79க்கு அடுத்து சொல்லி பார்த்தீங்கன்னா, தில்க ஹுஜ்ஜத்துனா ஆத்தைனாஹா இப்ராஹிம் அலா கௌமிஹி.
இந்த சான்றுகளை எல்லாம், இந்த வாதங்களை எல்லாம் இப்ராஹிமுடைய சமுதாயத்துக்கு எதிராக நாம் தான் இப்ராஹிமுக்கு கொடுத்தோங்கிறான். இந்த டெக்னிக்கை சொல்லி கொடுத்தது நான் தானேங்கிறான். இதுக்கு அடுத்து 70 அடுத்த வசனங்கள் என்ன சொல்றான்னு கேட்டா, இதுக்கு முந்தைய எல்லாம் கவுண்டர் வச்சு விட்டான். முந்தைய என்ன சொல்றான் ஸ்டார்டிங்ல, அதாவது நம்ம தான் காட்டி கொடுத்தோம் இப்ராஹிமுக்கு மலக்கூத்து சமாவாத்து உள்ள ஒரு வானபூமியுடைய அத்தாட்சிகளை எல்லாம் அவர் காட்டி கொடுத்து விட்டோம்னு சொல்லிட்டான். பிரச்சாரத்தை சொல்றான். பிரச்சாரத்தை முடிக்கும் போது என்ன சொல்றான்னு கேட்டா, சில்க ஹுஜ்ஜத்துனா ஆத்தைனாஹா இப்ராஹிம அலா கௌமிஹி, இப்ராஹிமுக்கு அவர் சமுதாயத்துக்கு எதிராக இந்த சான்றுகளை எல்லாம் இந்த வழிமுறைகளை எல்லாம் நம்ம தான் சொல்லிக் கொடுத்தோம் அப்படிங்கிறான். அதனால என்ன விளங்குது, அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். இதை அல்லாஹ் சொல்லி கொடுத்து அவர் பண்றார். அப்ப இணை கற்பிக்கல, அவர் பிரச்சாரத்திற்கு ஒரு தந்திரமாக கையாளுகிறார் என்பதுதான் இந்த முன்னையும் பின்னையும் இந்த வசனத்திலிருந்து பார்த்த சில பேர் சொல்லுவாங்க, முந்தி ஒரு வசனத்தை சேர்த்து படிங்க, பிந்தி ரெண்டு வசனத்தை சேர்த்து படிங்க, அப்ப அல்லாஹ் சொல்லி கொடுத்தா உங்களும் பண்ணாருங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஆரம்பத்துல அல்லாஹ் அது கவுண்டர் போட்டுறான், பின்னாடி ஒரு கவுண்டர் வச்சு போட்டான், ஆப்பு வச்சுதான் அல்லாஹ் சொல்றான் அதை. அப்ப என்ன விளங்கணும் இதுல இருந்துன்னா, மார்க்கத்தை எடுத்து சொல்லும் பொழுது அவர்களுடைய அறிவுக்கு ஏற்றவாறு, அவர்கள் எப்படி சொன்னால் புரிந்து கொள்வார்கள் அதற்கேற்றவாறு சில தந்திரங்களை கையாண்டு சில வழிமுறைகளை கையாண்டு மெசேஜ சொல்லலாம். இது பொய்யில சேராது. இப்படி சொல்வது என்னவாகாது, பொய்யாகாது. அவர்கள் எப்படி சொன்னால் புரிந்து கொள்வார்களோ அந்த மாதிரியான ஒரு டைப்ல அவங்க என்ன, மனிதர்களுடைய அறிவு பலதரப்பட்டதா இருக்குது. அவங்களுக்கு டக்குன்னு போய் இந்த காலமெல்லாம் உன்னை கடவுள்னு சொல்லி இல்லைன்னு சொன்னா அவனுக்கு புரியாது, என்னடா டோட்டலா எடுத்துட்டு போயிடுவான். அப்ப அந்த மக்கள்கிட்ட போய் என்ன செய்யணும், இப்ப தர்கா வழிபடுறாங்கன்னு வைங்களேன், நம்மள போய் தர்கா வழிபாடை பத்தி அறவே கூடாதுன்னு சொல்றதை விட மகான்கள் அவங்க சிறந்தவங்க, அவங்களுக்கு நல்ல அந்தஸ்தெல்லாம் இருக்கிறது போகுதுன்னு சொல்லி அவங்க ரூட்ல சில சொல்லிவிட்டு அப்புறமேல இருக்க வேண்டிய இருக்கிறீங்கன்னா சரியா போய் என்ன செய்யும், மனசுல பதியும். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து இந்த வழிமுறையை கையாண்டதுல இருந்து உண்மையை சொல்வதற்காக வேண்டி, உண்மையின்பால் அழைப்பதற்காக வேண்டி சில தந்திரமான வழிமுறைகளை கையாளலாம். அது வந்து அல்லாத நாம தான் அவர் கற்றுக் கொடுத்தோம்னு சொன்ன காரணத்தினால, நம்ம தான் அந்த பாயிண்டை எடுத்து கொடுத்தாலு அப்படின்னு இறைவனை ஒத்துக்கிட்ட காரணத்தினால இதுல இப்படி ஒரு அடிப்படையில் நம்ம பிரச்சாரம் செய்யலாம். சில தந்திரமான முறைகள் என்ன செய்யலாம், பிரச்சாரம் புரிய வைக்கிறதுக்காக வேண்டி, ஏமாத்துறதுக்காக வேண்டி இல்ல, புரிய வைக்கிறதுக்காக. புரியறதுக்கு தானே சொன்னாரு, உடனே உண்மையை உடைச்சிட்டார்ல போட்டுக்கிட்டு அப்படி செய்யலாம்னு வழங்கிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து அதே 6வது அத்தியாயத்துல மேலும் தொடர்ந்து வருகிறது. எப்படி வருதுன்னு கேட்டா, இப்ப நான் சொன்னேன்ல இது நாம் தான் அவருக்கு சொல்லிக் கொடுத்தோம், அது எங்க வருதுன்னா 83ல வருது, 6:79 வருது பாருங்க. மேல அந்த பிரச்சாரம் தொடருது. வஹாஜஹு கௌமுஹு, அவருடைய சமுதாயத்தவர்கள் அவர்கிட்ட வந்து தர்க்க சண்டைக்கு வந்துட்டாங்க. சொல்லும்போது சும்மா இருந்தாங்க. நட்சத்திரத்தை கடவுள்னு சொன்னோன்னே சரி சரி பரவாயில்ல, சந்திரனை கடவுள் பரவாயில்ல பரவாயில்ல, சூரியனை கடவுள் பரவாயில்ல பரவாயில்லன்ட்டாங்க. இவர் வஜ்ஜகத்து வச்சுக்கிட்டார் பாருங்க, வானங்களையும் பூமியையும் படைத்தவனை நோக்கி திரும்பி விட்டேன். உடனே சண்டைக்கு வந்துட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க, இறைவன் விஷயமாக கௌமுஹு, அவருடைய சமுதாயத்தவர்கள் தர்க்கம் செய்ய வந்து விட்டார்கள். அவர் கேட்கிறாரு, அத்து ஹாஜூனி ஃபில்லாஹி, அல்லாஹ் விஷயத்தில் என்கிட்ட தர்க்கம் பண்ண வர்றீங்களா? அல்லாஹ் பத்தி கடவுளை பத்தி பேசுறது என்கிட்ட ஒண்ணு பேச முடியுமா உனக்கு? அவ்வளவு விவரத்தில் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன். அத்து ஹாஜூனி ஃபில்லாஹி, கடவுளை பற்றி என்னிடத்தில் நீங்க தர்க்கம் செய்ய வந்திருக்கிறீர்களா? கது ஹதானி, அவன் எனக்கு நேர்வழி காட்டி இருக்கிற நிலையிலே நீங்கள் எனக்கு, அவன் எனக்கு எப்படி பேசணும்னு பாயிண்ட் தந்திருக்கிறான், நான் பேசுவோம் வா, கடவுளை பத்தி பேசுவோம், உன் கூட கொண்டுட்டு வா, எங்க கூடயும் பேசுவோம், வர்றியா அப்படின்னு அவர் ஃபேஸ் பண்ணிருக்காரு. அல்லாஹ் பத்தி என்கிட்ட சண்டைக்கு வர்றீங்களா, தர்க்கம் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, வலா அகாபு மா துஸ்ரிகூன பிஹி இல்லா யஷா ரப்பி ஷையா, நீங்கள் எதை இணை கற்பிக்கிறீர்களோ அதுக்கு நான் பயப்படுற ஆள் கிடையாது. அதான் அசுக்கு பயங்காட்டுக்கான வழங்குது. இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்த எங்க கடவுள்கள் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, உனக்கு என்ன வேணாலும் நடந்துடலாம் அப்படின்னு பயம் காட்டிருக்கிறாங்க. அதுக்கு தான் சொல்றாரு, வலா அகாபு மா துஸ்ரிகூன பிஹி, அல்லாஹ்வுக்கு எதை இணையாக கருதுகிறீர்களோ அதுக்கு நான் அஞ்ச போவதில்லை, நான் அஞ்ச மாட்டேன். இல்லா யஷா ரப்பி ஷையா, என் இறைவனா ஏதாவது நாடி இருந்தாலே தவிர வேற ஒண்ணும் நடக்க போறது இல்லை. அல்லாவே நாடி இருந்தா ஏதாவது நடக்கலாம், நடந்தால் நான் என் கருத்தை மாத்திக்கிற மாட்டேன் அப்பவும் சொல்றாரு. நீ வந்து நீ சொல்லிட்டு போன பிறகு எனக்கு கையை உடைக்கிட்டான் காலை முடைக்கிட்டான்னு வை, அப்ப கூட அவங்க செஞ்சாங்கன்னு நினைக்கிறியா? அது நடக்காது. அப்ப கூட என் கையை முடக்கினாலும் சரி காலை முடக்கினாலும் சரி, அப்ப கூட நான் என்ன செய்வேன்னா என் இறைவன் இது நாடி இருக்கிறான்னு சொல்லக்கூடிய ஆள் நான், அதனால நான் பயப்படவும் மாட்டேன். என்னமா நடந்தால் கூட நான் எப்படி எடுத்துக்கொள்வேன்னு கேட்டா என் இறைவன் நாடி இருக்கிறான்னு எடுத்துக்கொள்வானே தவிர நீ வணங்குற இந்த தெய்வங்களா நடந்தது இல்லைங்கிற நான் உறுதியா நிற்பேன் அப்படிங்கிறார். நடந்தால் மாற மாட்டேங்கிறார். அது சொல்லிட்டாரா? அதுக்கப்புறம் வசியா ரப்பி குல்ல ஷைஇன் இல்மா, என்னுடைய இறைவன் ஞானத்தால் எல்லா பொருள்களையும் சுற்றி வளைத்துக் கொண்டிருக்கிறான். அவளா ததக்கரும் ததக்கரும், சிந்திக்க மாட்டீர்களா, விளங்க மாட்டீர்களா? மேலும் சொல்கிறார், கைபு அகாபு மா அஷ்ரக்தும், நீங்கள் இணை கற்பிப்பதற்கு நான் எப்படி பயப்படுவேன்? வலா தகாபூன அன்னக்கும் அஷ்ரக்தும் பில்லா, அல்லாஹ்வுக்கு இணைக்க நீ பயப்பட காணா, ஏன்னா அவ்வளவு சர்வசக்தனுக்கு இணை கற்பிக்கிறதுக்கு உனக்கு பயம் வர காணா, நீ இணை கற்பித்தவற்றுக்கு நான் பயப்பட நினைக்கிறியா? மாலம் யுனஸில் பிஹி அலைக்கும் சுல்தானா, எந்த ஒரு ஆதாரத்தையும் அல்லாஹ் இறக்காமல் இருந்தும் நீ இணை கற்பிக்கிறிய, அதுக்கு வந்து நீ பயந்து சாவணும். ஆஹா, நம்ம இணை கற்பிக்கிறோமே, அல்லாஹ் என்ன செய்வானோ, நமக்கு எது என்ன ஆகுமோன்னு நீ பயப்பட வேண்டிய நிலையில இருக்க, என்னை பயப்பட சொல்றியா அப்படிங்கிறாரு. ஐயுல் ஃபரீகைனி அஹக்கு பில் அம்னி, அழகா பாயிண்ட் பாயிண்ட் எடுத்து வைக்கிறாரு. நம்ம ரெண்டு சாரார்ல யாரு பயமற்று இருக்க தகுதியானவர்கள் சொல்லு பார்ப்போம். நான் பயமற்று இருக்கணுமா, நீ பயமற்று இருக்கணுமா? நான் ஏக இறைவனை பயந்து நடக்கிறேன், நான் அச்சமற்று இருப்பேன். நீ ஏக இறைவனுக்கு எதிராக போயிட்டு இருக்க, நீ இல்லடா பயந்து சாவணும், நான் ஏன்டா பயப்படணும் அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட் எடுத்து இன் குந்தும் தாளமும் இது விளங்கிக்கிற மாட்டீங்களாப்பா, இந்த விஷயம் கூட உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இது வந்து இதை சொல்லி கொடுத்தா அல்லாஹ் சொல்றான், தில்க ஹுஜ்ஜத்துனா ஆத்தைனாஹா இப்ராஹீம அலா கௌமிஹி. இந்த பாயிண்ட்களை எல்லாம் அங்கே இருந்து ஆரம்பிச்சு 75ல ஆரம்பிச்சு 83ல முடிக்கும் போது சொல்றான், இந்த பாயிண்ட் பூரா நம்ம சொல்லி கொடுத்த பாயிண்ட். எந்த பாயிண்ட் பூரா எல்லாம் தில்கன்னு ஆரம்பத்துல இருந்து ஆரம்பிச்சது எல்லாம் நம்ம தான் சொல்லி கொடுத்தோம், நம்ம பாயிண்ட் தான் எடுத்து விட்டார் அவரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து தனக்கு சொந்தம் கொண்டாடிக்கிட்டான். இந்த தந்திரம் அவர் தான் பண்ணாரு. இது ஒரு பிரச்சாரமாச்சா. அதுக்கப்புறம் வந்து 21வது அத்தியாயத்துல 51ல இருந்து 67 வரைக்கும் அவருடைய பிரச்சாரம், வாதங்கள் எப்படி வாதம்னு கேட்டா, வலக்கத் ஆத்தைனா இப்ராஹிம ருசுதஹு மின் கப்லு, இதற்கு முன்னால் அவருக்கு நேர் வழியை நாம் காட்டிவிட்டோம். குன்னா பிஹி ஆலிமீன், அவரை பற்றி நமக்கு நன்றாக தெரியும் அப்படின்னு நல்லா சொல்லிவிட்டு அவருடைய பிரச்சாரத்தை சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்னு கேட்டா, இது காலலி அபீஹி வ கௌமிஹி, அவர் தன்னுடைய தகப்பனாரிடத்திலும் சமுதாயத்திலும் போய் சொன்னார். என்ன சொன்னாரு? மாஹாதிஹி தமாசியில் உள்ளத்தி அன்தும் லஹா ஆக்கிஃபூன், நீங்கள் வணங்கி கொண்டிருக்கிறீர்களே இந்த சிற்பங்கள் என்ன, என்ன சிற்பங்கள், எதை வணங்கிக்கிட்டு இருக்கிறீங்களே இந்த சிற்பங்கள்லாம் என்னப்பா அப்படின்னு கேட்கிறார். என்னண்டா என்ன அர்த்தம்? எந்த அடிப்படையில் வணங்குறீங்க, என்ன சான்று வச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். அதுக்கு ஒரு சான்று சொல்றாங்க. சமுதாயம் சான்று என்ன சொல்லுதுன்னா, காலு வஜதுனா ஆபா ஆனா லஹா Abdeen, எங்க முன்னோர்கள் இப்படித்தான் வணங்கின, அதான் சான்று. என்ன